புதிய தமிழகம் கட்சியின் இருபத்தி ஏழாம் ஆண்டு துவக்க முப்பெரும் விழா கட்சியின் நிறுவன தலைவர் டாக்டர் கா Krishnasamy M D ex M L A அவர்கள் தலைமையில் பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வெள்ளிக்கிழமை அன்று ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரத்தில் நடைபெற்றது. இவ்விழாவில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் என்ன என்பதை பற்றி நாம் பார்ப்போம். முதலாவதாக, அண்மையில் தமிழகத்தில் ஏற்பட்ட புயல், மழை மற்றும் வெள்ளத்தால் சென்னை மாநகர் உட்பட தமிழகத்தின் பல பகுதிகளில் உயிரிழந்த மக்களுக்கு புதிய தமிழகம் கட்சி தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்ளுகிறது. வெள்ள தடுப்பு பணிகளுக்காக ரூபாய் நாலாயிரத்தி ஐநூறு கோடி செலவிடப்பட்டதாக மாநில அரசின் சார்பாக முதலமைச்சர் முதல் சக அமைச்சர்கள் வரையிலும் கூறிய நிலையில், அதுபோன்ற முறையான வெள்ள தடுப்பு நடவடிக்கைகள் எதுவும் மேற்கொள்ளப்படாததாலும் சென்னையில் கடும் மழைக்கு வாய்ப்பிருக்கிறது என்று வானிலை அறிக்கை தெளிவுற தெரிவித்த பின்னரும் வழக்கமாக ஒவ்வொரு மழையின் போது சென்னை உட்பட சுற்று வட்டார மாவட்டங்கள் பாதிக்கப்பட என தெரிந்தும் மழைநீர் வடிகால்கள், பாலங்கள் உட்பட எதையும் முன்கூட்டியே பராமரிக்காமல் இருந்த மாநில அரசின் மெத்தன போக்கை புதிய தமிழகம் கட்சி கண்டிக்கிறது. இதனால் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்ட பொதுமக்கள் சொல்லொண்ணா துயரத்திற்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள். வீட்டின் தரைத்தளத்தில் உள்ள பெருமளவில் தண்ணீர் புகுந்ததால் பலாயிரக்கணக்கான கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டிருக்கிறது. ஆடு, மாடு உள்ளிட்ட கால்நடைகள் உயிரிழந்திருக்கிறது. எனவே கண் துடைப்புக்காக இல்லாமல் சென்னை மற்றும் தமிழகத்தின் பிற பகுதிகளிலும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களுக்கும் ஏற்பட்ட அனைத்து விதமான சேதங்களையும் நஷ்டங்களையும் முறையாக ஆய்வு செய்வதும் கணக்கிட்டு போதிய இழப்பீடுகளை வழங்க வேண்டும் என மாநில அரசை புதிய தமிழகம் கட்சி வலியுறுத்துகிறது. வருங்காலத்தில் சென்னை மட்டுமல்லாமல் தமிழகத்தின் வேறு எந்த பகுதியிலும் புயல், மழை, வெள்ளத்தால் மக்கள் பாதிக்கப்படாத வகையில் எந்த விதமான ஊழலுக்கும் இடமின்றி போதுமான கட்டுமான வசதிகளை ஏற்படுத்த வேண்டும் என புதிய தமிழகம் கட்சி வலியுறுத்துகிறது. இரண்டாவது தீர்மானம், மது குடிப்பவர்களுடைய உடல் நலத்தை கெடுப்பதோடு அவர்களுடைய குடும்பத்திற்கு மிகப்பெரிய பாதிப்பை உண்டாக்குகிறது. அது மட்டுமன்றி அண்மை காலமாக குடிப்பழக்கங்கள் பள்ளி, கல்லூரி வரையிலும் ஊடுருவி குடும்பங்களிலும் பொது இடங்களிலும் அமைதி சூழல் முற்றாக சீரழிக்கப்பட்டு வன்முறை சம்பவங்கள் அதிகரிக்கின்றன. குடிப்பழக்கத்திற்கு ஆளான ஆண்களால் மனைவிமார்களும் பெற்றோர்களும் வன்கொடுமைக்கு ஆளாகிறார்கள். வருமானத்தின் பெரும்பகுதி மதுவுக்கே செலவிடப்படுவதால் பல குடும்பங்கள் வறுமை நிலைக்கு தள்ளப்படுகின்றது. குடிப்பழக்கத்திற்கு ஆளானவர்கள் இளம் வயதிலேயே உயிரிழப்புக்கு ஆளாவதால் இளம் வயது பெண்கள் விதவையாவது நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. குடித்துவிட்டு வாகனங்கள் ஓட்டுவதால் சாலை விபத்துக்கள் அதிகரிக்கின்றன. சாலை விபத்துகளில் உயிரிழப்போரில் நாற்பது சதவீதம் பேர் மது அருந்தியவர்கள் என புள்ளி விவரம் சொல்லுகிறது. அண்மை காலமாக அதிகரித்து வரும் சாதிய கொலைகளுக்கும் மதுவும் ஒரு காரணம் என ஆதாரங்கள் கூறுகின்றன. அரசுக்கும் ஆளுங்கட்சிக்கும் வருமானம் என்ற ஒரே நோக்கத்தில் தமிழகத்தில் இருபதுக்கும் மேற்பட்ட மது ஆலைகள் இயங்குவதாலும் ஐயாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட தமிழக அரசின் டாஸ்மாக் விற்பனை நிலையங்கள் மூலம் மது விற்பனை செய்யப்படுவதாலும் தமிழகத்தில் அனைத்து தரப்பு மக்களும் பாதிப்புக்கு ஆளாக வேண்டியிருக்கிறது. புதிய தமிழகம் துவங்கப்பட்ட காலத்தில் இருந்து அரசியலுக்கு அப்பாற்பட்டு தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை அமுல்படுத்த வேண்டும். மதுவில்லா புதிய தமிழகம் படைத்திட படைத்திட மாநில அரசு முன்வர வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு முன்பு திமுக கடந்த பத்து ஆண்டுகளில் எதிர்க்கட்சியாக இருந்தபோது ஆட்சிக்கு வந்தவுடன் மதுவிலக்கு அமல்படுத்தப்படும் என்று கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற தவறிவிட்டது. ஒரு பக்கம் ஏழை எளிய மக்களின் வருமானத்தையே திமுக அரசை மதுவை கொடுத்து பறிக்கிறது. இன்னொரு பக்கம் மது உற்பத்தி ஆலைகள் மூலமாக முறையாக கலால் வரி செலுத்தாமல் கட்சிக்காரர்களால் நடத்தப்படும் சட்டவிரோத பார்களாலும் ஊழலும் மிதமிஞ்சியிருக்கிறது. ஒட்டுமொத்தத்தில் அரசுக்கும் ஆளுங்கட்சிக்கும் மேலிருந்து கீழ் வரையிலும் வருவாய் என்ற ஒரே லட்சியத்தோடு நடத்தப்படும் அனைத்து டாஸ்மாக் கடைகளையும் சட்டவிரோதமான பார்களையும் மது உற்பத்தி ஆலைகளையும் உடனடியாக மூட வேண்டும் என புதிய தமிழகம் கட்சி இந்த இருபத்தி ஏழாம் ஆண்டு துவக்க முப்பெரும் விழாவில் வலியுறுத்தப்படுகிறது. மூன்றாவது தீர்மானம் தீர்மானமாக மதுவிலக்கே நமது இலக்கு என்ற முழக்கத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலின் முக்கிய பிரச்சாரமாக முன்னெடுக்கக்கூடிய வகையில் தமிழகத்தில் அனைத்து மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி முதல் பட்டி தொட்டி எங்கும் டாஸ்மாக் கடைகளையும் சட்டவிரோத பார்களையும் மது உற்பத்தி ஆலைகளையும் மூட வலியுறுத்தி மதுவை தவிர்ப்போம், மனித குலத்தை காப்போம் என்ற முழக்கத்தோடு மக்களிடத்தில் விழிப்புணர்வு பிரச்சாரத்தையும் தொடர் போராட்டங்களையும் முன்னெடுப்பது என இந்த மாநாட்டில் முடிவெடுக்கப்படுகிறது. நான்காவது தீர்மானமாக ஊழலற்ற நிர்வாகம் தருவோம் என்று கூறி ஆட்சிக்கு வந்த திமுக அனைத்து துறைகளையும் அனைத்து மாவட்டங்களிலும் தலையாரி முதல் தலைமைச் செயலகம் வரையிலும் தமிழக மக்கள் தமிழக மக்களை ஊழலில் வாட்டி வதைக்கிறது. எல்லா திட்டங்களுமே திமுக கட்சிக்கும் ஆட்சியாளர்களுக்கும் கமிஷன் எடுப்பதற்காகவே மட்டுமே வகுக்கப்படுகின்றன. சென்னையில் வெள்ளத்தடுப்பு நடவடிக்கைகளுக்காக ரூபாய் நாலாயிரத்தி ஐநூறு கோடி செலவிடப்படும் என்று சொல்லி ஒதுக்கப்பட்ட நிதி முறையாக செலவிட செலவழிக்கப்படாமல் முறைகேடு ஏற்பட்டதன் காரணமாகவே இன்று சென்னை வெள்ளத்தில் சிக்கி ஒரு கோடிக்கு மேற்பட்ட மக்கள் அல்லல் பட வேண்டியிருக்கிறது. ஐந்தாவது தீர்மானமாக எங்கும் ஊழல் எதிலும் ஊழல் இதுவே திராவிட மாடல் என்று செயல்பட்டு வரும் திமுக அரசை ஆட்சியில் இருந்து அகற்றிடவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் புதுச்சேரி உட்பட நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளிலும் திமுகவை வீழ்த்திடவும் ஊழலற்ற ஆட்சியை அமைத்திடவும் புதிய தமிழகம் கட்சி தன்னுடைய முழு சக்தியையும் பயன்படுத்தி மக்கள் விரோத திமுக அரசின் உண்மை முகத்தை அம்பலப்படுத்தக்கூடிய பரப்புரையை உடனடியாக மேற்கொள்ள இம்மாநாடு முடிவு செய்யப்படுகிறது என்று ஐந்தாவது தீர்மானத்தில் சொல்லுகிறார்கள். ஆறாவது தீர்மானம், தமிழகத்தில் ஆளுங்கட்சியினரின் துணையோடு நடத்தப்படும் அனைத்து விதமான கனிம வள கொள்ளைகளையும் கொள்ளைகளையும் உடனடியாக தடுத்து நிறுத்திட வேண்டுமென புதிய தமிழகம் கட்சி கேட்டுக்கொள்கிறது. ஏழாவது தீர்மானம், தென் தமிழகத்தில் மீண்டும் தொடர் சாதிய படுகொலைகள் தலை தூக்குவது மிகுந்த கல கவலையளிக்கிறது. தொழில், கல்வி, வணிகம், வேளாண்மை, வேலைவாய்ப்பு உள் உள்ளிட்ட அனைத்து தளங்களிலும் மிக மிக பின்தங்கியிருக்கக்கூடிய தென் தமிழகம் முன்னேற்ற பாதையை காண வேண்டுமெனில் மாவட்டங்களில் அமைதியான சூழல் நிலவ வேண்டியது மிக மிக அவசியமாகும். அண்மை காலமாக நூதனமான முறைகளில் சாதாரண ஏழை எளிய விவசாய குடும்பங்களைச் சார்ந்த நபர்களும் பட்டாதாரிகளும் தனித்திருப்பதை வாய்ப்பாக்கி கொண்டு கொடூரமாக கொலை செய்ய கொலை செய்யப்படுகிறார்கள். கடந்த மூன்று நான்கு மாதங்களில் தென் தமிழகத்தில் படுகொலைக்கு ஆளானவர்களில் தொண்ணூறு சதவீதம் பேர் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய சமுதாயத்தைச் சார்ந்தவர்கள் என்ற உண்மை நிலையை மத்திய மாநில அரசுகள் கவனத்தில் கொள்ள வேண்டும். இதுபோன்ற கொலைகளில் நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட முடியாதபடி இளம் சிறார்களும் கூலிப்படையினரும் ஈடுபடுத்தப்படுகிறார்கள். அண்மையில் நடைபெற்ற அனைத்து கொலைகளுக்கும் பின்னாலும் மிகப்பெரிய உள்நோக்கம் இருப்பதாக தெரிகிறது. முன்பகை ஏதுமின்றி நடத்தப்பட்ட இக்கொலைகளின் பின்னணி குறித்து மத்திய அரசின் சிறப்பு புலனாய்வு அமைப்புகளால் விசாரிக்கப்பட்டால் மட்டுமே அதன் உண்மை நிலைக்கு உண்மை நிலைகளும் வெளிவரும். எதிர்காலத்தால் இதுபோன்ற சம்பவங்கள் ஏதும் நடைபெறாமல் தடுக்கவும் முடியும். அதேபோல் கூலிக்காக கொலை செய்யும் நோக்கத்தோடு செயல்படும் அனைத்து குழுக்களையும் கண்டறிந்து அவர்களை சட்டத்தின் முன் நிறுத்தி உரிய தண்டனை பெற்றுத்தர வேண்டுமென புதிய தமிழகம் கட்சி வலியுறுத்துகிறது. எட்டாவது தீர்மானம். ஒரு காலத்தில் வடக்கே வாழ்கிறது தெற்கே தேய்கிறது என்று முழங்கிய திராவிட ஆட்சியாளர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு ஆட்சிக்கு வந்தார்கள். ஐம்பத்து ஆறு ஆண்டுகளாக ஆட்சியில் இருக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சியாளர்களால் தமிழகத்தின் தென்பகுதியான ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், சிவகங்கை, மதுரை, தேனி, திண்டுக்கல், திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் உள் உள்ளிட்ட மாவட்டங்களில் இளைஞர்களுக்கு கல்வி வேலைவாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய எந்த விதமான திட்டங்களையும் கொண்டு வர முடியவில்லை. எனவே தமிழகத்தின் தென்பகுதி எந்த முறை எந்த முன்னேற்றமும் அடையாமல் தேய்ந்து விட்டது. இதுவே இளைஞர்கள் மது, புகை, போதை மற்றும் பல தவறான பழக்க வழக்கங்களுக்கு ஆளாவதற்கும் சில ஆயிரம் ரூபாய்களுக்கு ஆசைப்பட்டு கூலிப்படைகளில் சேர்ந்து கொலை, கொள்ளை போன்ற கொடிய சம்பவங்களில் ஈடுபடுவதற்கும் காரணமாக அமைகிறது. கல்வியும் தொழில் வளர்ச்சியும் இல்லாத காரணத்தினால் சாதி சமய பிணக்குகள் ஏற்பட்டு ஏற்படுவதும் அதனால் அமைதியான சூழல் சீர்குலைக்கப்பட்டு தொழில் வளர்ச்சி இல்லாதது என ஒவ்வொன்றும் ஒன்றுக்கொன்று பின்னி பிணைந்திருக்கின்றது. எனவே தென் தமிழகம் முன்னேற்றம் காண நல்ல கல்விக்கூடங்களும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய வளர்ச்சி திட்டங்களும் தொழிற்சாலைகளும் கொண்டு வரப்பட வேண்டும். வடக்கு மாவட்டங்களில் மட்டுமே முதலீடுகளை குவிக்காமல் தென்காசி, விருத்து திரு திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர், ராமநாதபுரம் உள்ளிட்ட அனைத்து தென் மாவட்டங்களிலும் தொழில் நிறுவனங்களிலும் முதலீடுகளை செய்ய உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டுமென மாநில அரசை புதிய தமிழகம் கட்சி வலியுறுத்துகிறது. தீர்மானம் ஒன்பது. ஜனநாயகத்தின் ஆணிவேர் என்பது வெளிப்படையாகவும் ஊழலற்ற முறையிலும் நடைபெறக்கூடிய தேர்தல்களே ஆகும். பிரிட்டிஷ் உள்ளிட்ட பல அந்நிய படையெடுப்புகளால் இருநூறு ஆண்டுகளுக்கு மேலாக காலனி ஆதிக்கத்தில் இருந்து பாரத தேசம் சுதந்திரம் பெறுவதற்காக உயிரிழந்தவர்கள், சிறைப்பட்டவர்கள், சொத்து சுகங்களை இழந்து வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்கள் லட்சோப லட்சம் பேர். அந்த மாமனிதர்கள் செய்த தியாகத்தால் கிடைக்கப்பெற்ற இந்த ஜனநாயகத்தை முறைகேடான தேர்தல் முறைகளால் சுயநலவாதிகளும் ஆதிக்கவாதிகளும் அழிக்க நினைக்கிறார்கள். இந்தியாவின் எந்தெந்த மாநிலத்திலும் இல்லாத அளவில் நாடாளுமன்ற, சட்டமன்ற, உள்ளாட்சி அமைப்புகள் வரையிலும் வாக்குகளை பணம் கொடுத்து வாங்குவது என்ற ஒரு தவறான நடைமுறை தமிழகத்தில் மெல்ல மெல்ல புகுத்தப்பட்டு சிறிய பொறியாக இருந்தது இப்போது பெரும் காட்டு தீயாக வளர்ந்து நிற்கிறது.
கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றிக் கொள்ளுகிறார்களோ இல்லையோ அதை பற்றி கவலைப்படாமல் வாக்குப்பதிவுக்கு இரண்டு நாட்களுக்கு முன்பாக வீடு தேடிச் சென்று ஓட்டுக்கு ரூபாய் ஐநூறு முதல் ஆயிரம் என கணக்கிட்டு வாக்காளரிடம் சேர்த்துவிட்டால் வாக்குகள் குவிந்துவிடும் என்ற திட்டமிட்டு தேர்தல் நடைமுறையையே இன்றைய ஆட்சியாளர்கள் ஊழல்படுத்திவிட்டார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அவர்கள் அளவு கடந்த முறைகேட்டில் ஈடுபட்டதன் காரணமால் காரணமால் தான் வாக்கு எண்ணிக்கையை நிறுத்தி வைக்க வேண்டுமென நாம் வழக்கு தொடுத்தோம். இந்திய தேர்தல் ஆணையம் இயந்திரத்தனமாக சில அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளை மட்டும் அழைத்து பேசுவதும், வாக்காளர்கள் சேர்ப்பு பணிகளை மேற்கொள்வதும், பின் எல்லோரும் தவறாமல் நூறு சதவீதம் வாக்களிப்பில் பங்கெடுக்க வேண்டும் என பிரச்சாரத்தை மட்டும் முன்னெடுப்பதனால் என்ன பலன் கிடைக்கப் போகிறது? எத்தனை வாக்காளர் இருந்தாலும் அத்தனை வாக்காளர்களுக்கும் பணம் வாங்கித்தான் வாக்களிக்கிறார்கள் என்ற நிலை உருவாக்கப்படும் பட்சத்தில், அதை தடுக்காத பட்சத்தில் தேர்தல் ஆணையம் இருந்தால் என்ன, இல்லாமல் போனால் என்ன? எனவே தமிழகத்தில் அனைத்து அரசியல் கட்சிகளுடைய வாக்குச்சாவடி முகவர்களின் வாக்கு வங்கி கணக்கில் ஜிபே, போன்பே போன்ற பண பரிவர்த்தனைகள் அனைத்தையும் ஆறு மாதங்களுக்கு முன்பிருந்தே இந்திய தேர்தல் ஆணையம் கண்காணித்தால் மட்டுமே தமிழகத்தில் நேர்மையான, நியாயமான, ஜனநாயக முறையான தேர்தலை நடத்த முடியும். தேர்தல் முறைகேடு விஷயத்தில் அரசியல் கட்சிகள்தான் திறந் திருந்த வேண்டுமென தேர்தல் ஆணையமே அறிவுறு அறிவுரை சொல்வது எந்த விதத்திலும் ஏற்புடையது அல்ல. மக்களுடைய ஏழ்மையை அறியாமையை பயன்படுத்தி கொண்டு வாக்குகளை விலைக்கு வாங்கும் cash for vote, vote for cash என்ற நிலை இப்பொழுதிருந்தே தடுத்து நிறுத்தப்படவில்லை எனில் அது இந்தியா முழுமைக்கும் பரவி குணப்படுத்தவே முடியாத நிலைமைக்கு போய்விடும். எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலை நேர்மையான நியாயமான முறையில் நடத்துவதற்கு போதிய வழிமுறைகளை இப்போதிருந்தே கையாள வேண்டும் என இந்திய தேர்தல் ஆணையத்தை புதிய தமிழகம் கட்சி வலியுறுத்துகிறது. பத்தாவது தீர்மானம். தமிழகத்தின் கடலோர மாவட்டங்களான கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் உள் உள்ளிட்ட பகுதிகளில் சாய்ஸ் ஃபியூல்ஸ் என்று சொல்லப்படுகின்ற படிம எண்ணெய் மற்றும் வாயுக்கள் அதிகமாக இருப்பதனால் இங்கு எண்ணெய் கிணறுகள் தோண்டுவதற்கு ஆய்வுகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இதனால் வேளாண்மை பாதிக்கப்படுகிறது என்று டெல்டா மாவட்டங்களில் கொடுத்த எதிர்ப்பின் காரணமாக பல பகுதிகளில் ஆய்வுகள் நிறுத்தப்பட்டன. இந்நிலையில் ராமநாதபுரம் மாவட்டம் பல்வேறு இடங்களில் இதற்கான ஆய்வுகள் நடத்தப்பட்டு திருப்புல்லானி உள்ளிட்ட பகுதிகளில் எண்ணெய் கிணறுகள் அமைக்க இடங்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக தெரிகிறது. ராமநாதபுரம் மாவட்டம் ஏற்கனவே வேளாண்மை தொழிலில் கல்வியில் பின்தங்கிய மாவட்டம் ஆகும். எனவே அங்கு இதுபோன்ற எண்ணெய் கிணறுகள் மூலம் படிம எரிவாயுக்களை எடுக்க முற்படுவதால் அப்பகுதியில் ஆண்டுக்கு ஒரு முறை விளையும் பயிர்கள் கூட பாதிக்கப்படலாம். அண்மையில் துபாயில் நடைபெற்ற காப் டுவெண்ட்டி எயிட் மாநாட்டில் எடுத்த முடிவின்படி அனைத்து நாடுகளுமே மெல்ல மெல்ல படிம எரிவாயுவை முறை குறைக்கும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றன. எனவே சிதோசன நிலை மற்றும் பருவநிலைகளில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய மிகவும் ஆபத்தான மீத்தேன் வாயுவை உமிழும் இந்த படிம எரிவாயு அல்லது எண்ணெய் கிணறுகளை அமைக்கும் முறையே முயற்சியை முற்றாக கைவிடுமாறு புதிய தமிழகம் கட்சி வலியுறுத்துகிறது. பதினொன்றாவது தீர்மானம், மதுவிலக்கே நமது இலக்கு, ஊழலற்ற புதிய தமிழகம் படைப்போம், சாதி மத பொருளாதார ஏற்றத்தாழ்வற்ற சமுதாயம் அமைப்போம் என்ற முழக்கத்தோடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் பொருட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி பதினஞ்சாம் தேதி தை பொங்கல் திருநா திருநாளன்று களப்பணிகளை துவங்குவது என இம்மாநாட்டில் முடிவு செய்யப்படுகிறது. பன்னெண்டாவது தீர்மானம், தமிழக மீனவர்களை தொடர்ந்து துன்புறுத்தி வரும் இலங்கை அரசை கண்டிப்பதோடு மீனவர்களின் பறிக்கப்பட்ட படகுகள், வலைகள், மீன்பிடி உபகரணங்களை மீட்டுக் கொடுத்திட மத்திய மாநில அரசுகளை இம்மாநாடு வலியுறுத்துகிறது. பதிமூன்றாவது தீர்மானம், புதிய தமிழகம் கட்சி துவங்கப்பெற்று இருபத்தி ஆறு ஆண்டுகள் நிறைவு பெற்று இருபத்தி ஏழாம் ஆண்டில் பயணிக்கிறோம். கடந்த இருபத்தி ஆறு ஆண்டுகளில் இரண்டு முறை சட்டமன்றத்திற்கு பிரதிநிதித்துவப்படுத்தி வரலாற்று சாதனை செய்திருக்கிறோம். அனைத்து துறைகளிலும் பின்தங்கியிருக்கக்கூடிய தென் தமிழகத்தை தொழில், வணிகம், வேளாண்மை என அனைத்து துறைகளிலும் மேம்படுத்த வேண்டுமெனில் நாடாளுமன்றத்தில் புதிய தமிழகம் கட்சியின் குரல் ஓங்கி ஒலிக்க வேண்டும். அந்த வரலாற்று கடமையை நிறைவேற்றும் பொருட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் குறைந்து இரண்டு நாடாளுமன்ற தொகுதிகளில் புதிய தமிழகம் கட்சி வெற்றி பெற்று செல்வதை குறிக்கோளாக கொண்டு இந்த இலக்கை அடைய புதிய தமிழகம் கட்சியினர் அனைவரும் முழு அர்ப்பணிப்போடு களப்பணியாற்ற புதிய தமிழகம் கட்சியில் இருபத்தி ஏழாம் ஆண்டு துவக்க நாளில் சபதமேற்போம். பதினான்காவது தீர்மானம், தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்றித்தர மத்திய மாநில அரசுகளை இம்மாநாடு கேட்டுக்கொள்கிறது. பதினஞ்சாவது தீர்மானம், புதிய தமிழகம் கட்சியின் நிறுவனர் தலைவர் டாக்டர் ஐயா அவர்களின் புதல்வர் டாக்டர் ஷியாம் கிருஷ்ணசாமி அவர்கள் கல்லூரி மாணவர் பருவத்திலிருந்தே கட்சி பணிகளில் தீவிரமாக பங்காற்றி வருகிறார். குறிப்பாக முகநூல் போன்ற சமூக வலைதளங்களில் அவருடைய பங்கு மிகவும் போற்றப்படக்கூடியதாக இருக்கிறது. எனவே கட்சியின் வளர்ச்சியை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்துவதற்கு கொள்கை கோட்பாடுகளை பரந்துபட்ட மக்களிடம் கொண்டு செல்லும் பொருட்டு டாக்டர் ஷியாம் கிருஷ்ணசாமி அவர்களை கட்சியின் மாநில இளைஞரணி தலைவராக நியமனம் செய்யவும் இவ்வரலாற்று சிறப்புமிக்க தீர்மானத்தை இருபத்தி ஏழாம் ஆண்டு துவக்க முப்பெரும் விழாவில் புதிய தமிழகம் கட்சி ஏகமனதாக ஏற்றுக்கொள்கிறது என்று பதினைந்து தீர்மானங்களை ராமநாதபுரம் மாவட்டத்தில் ராமநாதபுரத்தில் புதிய தமிழகம் நடத்திய மாநாட்டில் தீர்மானங்களாக நிறைவேற்றப்பட்டு பொதுமக்களுக்கும் சமர்ப்பிக்கப்படுகிறது. நன்றி, வணக்கம். வணக்கம். புதிய தமிழகம் கட்சியின் இருபத்தி ஏழாம் ஆண்டு துவக்க முப்பெரும் விழா.